இன்னைக்கு நாம BabycookingTamil சேனல்ல பார்க்க போறது வெள்ளை ரவை புட்டு. வாங்க வெள்ளை ரவை புட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கால் கப்புல ரெண்டு கப்பு ரவை எடுத்திருக்கேன். பெற அளவுக்கு எடுத்திருக்கேன். அதனால கால் கப் அளவு எடுத்திருக்கேன். நீங்க அளக்கிறது உங்க வீட்ல எந்த கப் இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இருக்கேன் முக்கால் கப் அளவு பால் எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்துக்கலாம், பாலும் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து செய்யும் பொழுது புட்டு ரொம்ப சுவையா இருக்கும். முதல்ல பாதி அளவு பால் ஊத்தி நல்லா பெசரி கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் வச்சிருங்க. அதுக்கப்புறம் மறுபடி அந்த பாதி அளவு பால் ஊத்தி பெரட்டி எடுத்துக்கோங்க. அப்பதான் நல்லா உதிரி உதிரியா இருக்கும். முக்கா கப் பாலையும் ஊத்திட்டீங்கன்னா அப்படியே கட்டி சேர்ந்துடும், உதிரி உதிரியா வராது. இட்லி சட்டியில துணி போட்டு நம்ம பெரட்டி வச்சிருக்கிற வெள்ளை ரவையை சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு இனிப்பு வேணும், அதனால நான் கால் மூடி தேங்காய் துருவி சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நாட்டு சர்க்கரை ரெண்டு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். சேர்த்து பிரட்டி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருக்கும். உப்புமா பிடிக்காதவங்க இந்த மாதிரி செய்து சாப்பிட்டுக்கலாம். வெள்ளை ரவை புட்டு ரெடி. என்ஜாய். புட்டுக்கு எப்போதும் நான் வாழைப்பழமும் பாலும் வச்சுக்குவேன். நீங்க புட்டுக்கு எதை சேர்த்து சாப்பிடுவீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அரிசி புட்டு மாதிரி தான் இருக்கும். நான் டபுள் ரோஸ்டட் ரவை தான் வாங்கியிருக்கேன். நீங்க வறுத்து செய்யலாம், வறுக்காத ரவையிலையும் செய்யலாம். இவ்வளவு நேரம் பொறுமையா என்னுடைய சேனலை பார்த்ததற்கு நன்றி. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் என்னோட வீடியோவை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.